வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 பகவான் வால்மீகி வியாச பகவான் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். அனைவருக்கும் ஓர் முக்கிய செய்தி. இன்றைய தினமும் நாளைய தினமும் சொல்லக்கூடிய இந்த ராமாயண பதிவினை அனைவரும் கேட்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே இன்றைய பதிவினை கேட்டீர்களேயானால் நிச்சயமாக தங்களுக்கு மனித பிறவியாக எடுத்த இந்த பிறவ பிறவியானது முடியும் பொழுது தங்களுக்கு பரமபத வாசல், வைகுண்ட வாசலானது திறந்திருக்கும், முக்தியானது கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை முழுவதும் பாருங்கள், கேளுங்கள். வாழ்க்கையில் சௌகரி சௌகரியமாக சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் வால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் நவோத்தர சததம சர்க்கா சர்க்கமானது சர்க்கமானது நூற்றி ஒன்பது ஸ்ரீராம மகாபிரஸ்தானம். அதாவது நைமிஷாரண்யத்தில் கோமதி நதிக்கரையில் சாட்சாத் ஸ்ரீ ராமபிரான் அஸ்வமேத யாகத்தை பூர்த்தி செய்துவிட்டு அங்கு அமைத்திருக்கக்கூடிய சபா மண்டபத்தில் குசனும் லவனும் இனி ராமாயணத்தில் இந்த நிகழ்வுதான் நடக்கும் என்று வால்மீகி எழுதிய ராமாயணத்தை மிகவும் பிரமாதமாக பாடலாக பாடினார்களாம். அதாவது இந்த தலைப்பானது ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் அவர் எங்கிருந்து பூமிக்கு மனித பிறவியாக பிறந்து வந்தாரோ அந்த இடமாக இருக்கக்கூடிய வைகுண்டத்திற்கு புறப்படுவதற்கு தயாராக இருந்து புறப்பட்டாராம். அவருடன் சகல ஜீவராசிகளும் புறப்பட்டதாம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு தாங்களும் திரேதாயுகத்திலே எப்படி சகல ஜீவராசிகளும் வைகுண்டத்திற்கு சென்றதோ அதை போல நாம் அனைவரும் செல்வோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய விதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ததஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्य நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் நவோத்தர சததம சர்க்கா சர்க்கமானது நூற்றி ஒன்பது. ஸ்ரீராமம் மகா பிரஸ்தானம், அதாவது ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தான் எங்கிருந்து பூலோகத்திற்கு மனித பிறவிகளாக பிறந்து வந்தாரோ அந்த வைகுண்டத்திற்கு புறப்படுவதற்கு தயாராக ஆனாராம். அவருடன் அயோத்தியில் சகல ஜீவராசிகளும் உடன் சென்றதாம். பிரபாதாயாம் து சர்வர்யாம் பிருதுவக்ஷா மகாயசாக ராமகமலபத்ராட்ச புரோதசம் அதாப்ரவீத். அக்னிஹோத்திரம் விரஜத்வக்ரே தீப்யமானம் சகத்விஜைஹ வாஜபேயாத பத்ரம் ச சோபமானம் மகாபதே.
இப்போ குசனும் லவனும் சொல்கிற, அன்றைய இரவானது முடிந்தவுடன் காலை பொழுது விடிந்ததும் விஷாலமான மார்பினை உடையவரும் பெரும் கீர்த்தி பெற்றவரும் தாமரை கண்ணனமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் இக்ஷ்வாகுல வம்சத்தினுடைய புரோகிதர் வசிஷ்டர் அவரிடம் சொல்வார். என்ன சொல்வார்னா, ஸ்ரீ ராமபிரான் சொல்வார் வசிஷ்டரிடம், கொழுந்து விட்டு எரியக்கூடிய என்னுடைய அக்னிஹோத்திர குண்டம் வேதம் படித்த பிராமணர்கள் வேத வித்தகர்கள் முன்னே செல்லட்டும், நான் என்னுடைய வைகுண்ட இடத்திற்கு எழுந்தருளும் இந்த யாத்திரையில் வாஜபேய யாகத்தின் போது, அதாவது வாஜபேய யாகம் பண்ணும்போது ஒரு குடையை வைப்பா, அந்த குடையும் நிறுவப்பட்ட அழகான அந்த குடையும் என்னுடன் வர வேண்டும் அப்படின்னு வசிஷ்டர்கிட்ட ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் சொல்வார், கேட்டுக்கொள்வார் என்று குசனும் லவனும் சொன்னாலாம். ததோ வசிஷ்டஸ்தேஜஸ்வி சர்வம் சர்வம் நிரவசேஷதா சகார விதிவத் தர்மம் மகாபிராஸ்தானிகம் விதிம். இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் கூறிய உடனேயே தவப்பொலிவோட விளங்கக்கூடிய இக்ஷ்வாகுல வம்சத்தினுடைய புரோகிதர் பிராமணர் மகா மகரிஷி வசிஷ்டர் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் மகாபிரஸ்தான, அதாவது மகாபிரஸ்தானனாக்கா நெடுந்தூரம் பயணம் செய்யக்கூடிய காலத்தில் செய்ய வேண்டிய வைதீக சடங்குகள் அனைத்தையும் உடனடியாக முழுமையாக செய்து முடிப்பார். அப்படி செய்து முடித்துவிட்டு தத சூக்ஷ்மாம் வரதரோ பிரம்மமா வர்த்தயன் பரம் குசான் கிரகீத்வா பாணிபியாம் பிரசஜ்ய பிரயயாவதா. இப்போ குசனோ லவணம் சொல்கிற, அதற்கு பிறகு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் சூக்ஷ்மமான, சூக்ஷ்மம்னாக்கா அது வந்து எந்த விதமான எதுவுமே இல்லாத ஒரு பிரகாசமான ஒளி. அந்த ஒளி தான் அதை சூக்ஷ்மம் சொல்கிறது. அப்பேற்பட்ட பிரகாசமான ஒளியை தரக்கூடிய ஆடையை அணிந்து கொண்டு தன்னுடைய இரு கைகளிலும் குசம், குசம்னாக்க தர்பைன்னு பேர், அந்த தர்பையை ஏந்தி கொண்டு பரபிரம்மம் விளக்கமாக இருக்கக்கூடிய வேத மந்திரங்களை எல்லாம் ஸ்ரீ ராமிரானாகப்பட்டவர் உச்சரித்து கொண்டு சரயு நதிக்கரைக்கு செல்வார் அப்படின்னுட்டு லவனும் குசனும் சொன்னாலாம். அவ்யாகரண கொச்சித் கிஞ்சின் நிச்சேஷ்டோ நிஸ்சுகப்பதி நிர்ஜகாம கிரகாத் தஸ்மாத் திவ்யமான இவாம்சுமான. அந்த சமயத்தில் என்ன நடக்கும் அப்படின்றால், வேத மந்திரங்களை தவிர வேறு எந்த விதமான ஒரு சொல்லையும் ஸ்ரீ ராமிரானாகட்டும் அவருடன் செல்லக்கூடியவர்கள் வேத வித்தகர்கள் அனைவரும் பேசாமல் செல்வார்கள். பாதையில் வந்து நடந்து செல்வது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எந்த ஒரு செயலையும் ஸ்ரீ ராமிரான் உட்பட அனைவரும் செய்ய மாட்டார்கள். உலக சுகத்தை வந்து துறந்துவிட்டு கதிரொளி வீசக்கூடிய சூரியனைப் போல பிரகாசித்து கொண்டு தன்னுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய அயோத்திய மாநகரத்திலிருந்து ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் வைகுண்டத்திற்கு ஏற்ற வே வைகுண்டத்திற்கு செல்ல வேண்டிய யாத்திரையை இந்த இடத்திலிருந்து வெளியேறி செல்வார் அப்படின்னுட்டு குசனும் லவனும் சொன்னாலாம். ராமஸ்ய தட்சிணே பார்ஸ்வே சபத்மா ஸ்ரீருபாஸ்ரிதா ஸ்வயேது ஹரேர் மகாதேவி வியவசாயஸ் ததாக்கிரதா. இந்த மாதிரி ராமபிரானாகப்பட்டவர் வைகுண்ட பாத யாத்திரை செல்லும் பொழுது ஸ்ரீ ராமபிரானுடைய வலதுபுறத்தில் கையில் தாமரை மலர் தாங்கிய ஸ்ரீதேவியும் இடதுபுறத்தில் பூதேவியும் ஸ்ரீ ராமபிரானுக்கு முன்னால் அழிக்கக்கூடிய சக்தி உள்ள தேவதைகள், அதாவது துர்தேவதைகளெல்லாம் அழிக்கக்கூடிய தேவதைகள், அவர்கள் அனைவரும் செல்வார்கள் அப்படின்னு குசனும் லவனும் சொன்னாலாம். சரா நானாவிதாஸ்யாபி தனுராயத முத்தமம் ததாயுதானி தே சர்வே யயோ புருஷ விக்கிரகாக. இப்போ ராமபிரான் கிட்ட இருந்தோன்னா அப்பொழுது ஸ்ரீ ராமபிரானிடம் இருந்த பல வகையான அம்புகள், விசாலமான விற்கள், will will மற்ற ஆயுதங்கள் எல்லாம் அனைத்தும் ஒரு ஆண் உருவம் எடுத்து ஏற்றுக்கொண்டு பகவானாகப்பட்ட ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ ராமபிரான் பின்னால் அனைவரும் செல்வார்கள். வேதா பிரம்மரூபேண காயத்ரி சர்வரட்சிணி ஓங்காரோத வஷட்கார சர்வே ராம மனுவிரதாக. ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் வைகுண்டத்திற்கு அயோத்தியிலிருந்து புறப்பட்டு செல்லும் பொழுது அவருக்கு முன்னால் ரிக்யஜோ சாம அதர்வணம் ஆகின்ற நான்கு வேதங்களும் பிராமண உருவங்களை ஏற்று வடிவம் கொண்டு அவரும் அவர்களும் மற்றும் அனைவரையும் இந்த பிரபஞ்சத்தில் சகல ஜீவராசிகளையும் உயிர் பிராணிகளாக இருக்கக்கூடிய விலங்கினங்கள், மனிதர்கள் அனைவரையும் காப்பாற்றக்கூடிய சாட்சாத் காயத்ரி தேவி, ஓங்காரம், வஷட்காரம் இவர்கள் அனைவரும் ஸ்ரீ ராமபிரானுடன் வைகுண்டத்திற்கு செல்வ பார்த்து அந்த பாத யாத்திரையில் செல்வார்கள். எவ்வளோ பார்த்தீங்களா? இதெல்லாம் காதால் கேட்டாலே நமக்கு வந்து அந்த வைகுண்ட பதவியே கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ருஷயஸ்ய மகாத்மான சர்வ ஏவ மகீசுராக அன்வகச்சன் மகாத்மானம் சொர்க்கத்வாரம் அபாவிருத்தம்.
அதற்கு பிறகு மகாத்மாவாக இருக்கக்கூடிய முனிவர்கள், எல்லா வேதங்களையும் கற்றறிந்த வேத வித்தகர்கள், பிராமணர்கள், வைதிகர்கள், திறந்து வைக்கப்பட்ட வைகுண்ட வாசல் அதை போன்று இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானுடன் செல்வார்கள், யாத்திரையில் செல்வார்கள் அப்படின்ட்டு லவனும் குசனும் சொன்னாலாம். அதாவது பாலவால்மீகி எழுதியிருக்கார், கிருதயுகத்திலே எழுதிட்டார். தம் யாந்தம் அனுகச்சந்தி ஹெந்த புரசராஸ்திரியா சவ்ருத்த பாலதாசிகா சவர்ஷ தரகிங்கராக. அதே போல ஸ்ரீ ராமபிரானுடைய அரண்மனை அந்தப்புறத்தில் இருந்த சிறு வயது பெண்மணிகள், நடுத்தர வயது பெண்மணிகள், நன்றாக வயது முதிர்ந்த ஸ்திரீகள், பெண்மணிகள், இளம்பெண்கள், வேலைக்காரிகள், திருநங்கைகள், அதாவது ஆண் பாதி பெண் பாதி இருக்கிறது தான் திருநங்கைன்னு சொல்கிறது. அவர்கள் மற்றும் ஸ்ரீ ராமபிரானிடம் பணியாளர்களாக இருந்த வேலைக்காரர்கள் ஆகிய அனைவரும் ஸ்ரீ ராமபிரானை பின்தொடர்ந்து செல்வார்கள். சாந்தபுரஸ்ய பரத சத்ருக்ன சகிதோ யயௌ ராமம் கதீம் உபாகம்யா சாக்னிஹோத்திரம் அனுவிரதா. அதே போல பரதன், சத்ருக்னன் இவர்களோடு கூட அவர்களுடைய அந்தப்புறத்தில் இருந்த பெண்மணிகளுடன் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் செல்லக்கூடிய வழியிலே ஸ்ரீ ராமபிரான் நித்தியமும் அக்னிஹோத்திரம் செய்த அந்த மகா குண்டத்தை பரதனாகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரானுக்கு முன்னால் கையில் எடுத்துக்கொண்டு செல்வார். அக்னிகுண்டத்தை பரதனே கையில் எடுத்துட்டு போறார். தேச சர்வே மகாத்மான சாக்னிஹோத்ரா சமாகதாக சபுத்திரதாரா காகுஸ்தம் அனுஜத் முர்மகாமதிம்.
மகா மனஸ்வீகளான அவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவா அந்த சமயத்தில் அப்படின்னா, அவரவர்கள் அக்னிஹோத்திரம் செய்த அந்த அக்னிஹோத்திரத்தையும் இந்த அயோத்தி மாநகரத்தில் இருந்தவர்கள் நித்தபடி அக்னிஹோத்திரம் பண்ணுவாளோனோ அவ எல்லாரும் அக்னிஹோத்திரம், மனைவி மைந்தர்கள் அனைவரும் அவர்களுடன் உடன் வர மகா பேரறிவாளராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை பின்தொடர்ந்து செல்வார்கள். மந்திரினோ பிருத்தியவர்காஸ்யா சுபுத்திர பசுபாந்தவாக சர்வே சகானுகா ராமம் அன்வகச்சன் பிரகிருஷ்டவன் பிரகிருஷ்டவத்து. அதற்கு பிறகு குசனும் லவனும் சொல்கிறா, அதாவது வால்மீகி ராமாயணத்தில் இதான் நடக்கும் இனிமேல் பற்றி இதுக்கு மேலே அப்படின்ற அந்த விவரத்தை முழுக்க பாடலாக பாடுறாவா அந்த சபா மண்டபத்தில். ஸ்ரீ ராமபிரானிடமிருந்த அனைத்து அமைச்சர்களும் பணியாளர்களும் அவரவர்களுடைய புதல்வர்கள் அனைவரும் மற்றும் அயோத்தி மாநகரத்தில் இருக்கும் அனைத்து கோமாதா பசுக்களும் உறவினர்கள் மற்றும் தம்மை சார்ந்து இருப்பவர்களோடு கூட ரொம்பவும் மிகுந்த மன மகிழ்ச்சியோட ஸ்ரீ ராமபிரானுக்கு பின்னால் அனைவரும் செல்வார்கள் அப்படின்னு குசனும் லவனும் சொன்னாலாம். ததசர்வா பிரகிருத்தையோ ஹிருஷ்டபுஷ்ட ஜனாவிருத்தாக கச்சந்தம் அன்வகச்சம்ஸ்தம் ராகவம் குணரஞ்சிதாக தத சஸ்திரீ புமாம் சஸ்தே சபக்ஷி பசுவாகனாக ராகவஸ்யானுகா சர்வே ஹிருஷ்டா விகத கல்மஷாக. இப்போ குசனோ லவனோ சொல்கிறா, இப்போ ஸ்ரீ ராமபிரான் அந்த பாத யாத்திரையில் அவருக்கு பின்னால் மனதிலே சந்தோஷமும் பலமும் உடலிலே அதிக பலமும் பெற்ற மனிதர்கள் நிறைய அந்த கூட்டத்தில் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் இனிய குணங்களால் வசீகரிக்கப்பட்ட மற்ற பிராணிகள், அதாவது அயோத்தி மாநகரத்தில் இருந்த அனைத்து பிராணிகளும், கால்நடைகள், ஊர்வன அனைத்தும் அந்த நெடும் பயணத்தில் ஸ்ரீ ராமபிரானோடு சேர்ந்து கொண்டு செல்லும். அந்த பயணத்தில் சென்று கொண்டிருந்த ஆண்களும் பெண்களும் பறக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள், வாகனங்களும் பாவங்கள், அவரவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி பாவங்கள் அற்றவர்களாக மனக்களிப்புடன் ஸ்ரீ ராமபிரானை பின்தொடர்ந்து செல்வார்கள். வாகனமே போகிறதான், அவர் உபயோகப்படுத்தின தேரெல்லாம் எல்லாமே போகிறது அவர் பின்னால். ஸ்நாதா பிரமுதிதா சர்வே ஹிருஷ்டா புஷ்டாஸ்ய வானராக திருடம் கிகிலா சப்தைஹி சர்வம் ராமம் அனுவிரதம் ந தத்ர கஷ்டித் தீனோ வா விரடீதோ வாபி துக்கிதः ஹிருஷ்டம் பிரமுதிதம் சர்வம் பபூவ பரமாத்புதம். உடனேயே ஸ்ரீ ராமபிரான் பின்னால மகிழ்ச்சியும் தெம்புமுடைய எல்லா விதமான வானரங்களும் ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு இயல்பான சந்தோஷத்தோடு கில கில அப்படின்ற சத்தத்தை போட்டு எழுப்பிக் கொண்டு ஸ்ரீ ராமபிரானையே நினைத்து கொண்டு வானரங்கள் செல்வார்கள். ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் அயோத்தியில் அயோத்தியிலிருந்து வைகுண்டத்திற்கு அந்த பயணத்தில் பங்கு கொண்டவர்களின் அனைவருமே ஒருவர் கூட மனம் நொந்தவர்களோ அல்லது மனதானது புண்பட்டவர்களோ யாருமே இருக்க மாட்டார்கள். எல்லோரும் மிகவும் அற்புதமான ஒரு முறையில் கொஞ்சம் கூட குறைவே இல்லாத மனமகிழ்ச்சியை அடைந்து ஸ்ரீ ராமபிரானுடன் அனைவரும் செல்வார்கள். மன சந்தோஷத்தோடு எல்லோரும் செல்வார்கள். திரஷ்டுகாமோத நிர்யாந்தம் ராமம் ஜானபதோஜனஹ யப்ராப்த சோபி திருஷ்ட்வைவ ஸ்வர்கா யானு கதோ முதா ருக்ஷவானர ரக்ஷாம்சி ஜனாஸ்ய புரவாசினஹ ஆகச்சன் பரயா பக்தியா ருஷ்டத சுசமாஹிதாஹ.
அதே போல அயோத்தி மாநகரத்தினுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் ஸ்ரீ ராமபிரானுடைய இந்த நெடுந்தூர பயணத்தை காண வந்தவர்கள் ஸ்ரீ ராமபிரானை பார்த்ததுமே அவரும் மகிழ்ச்சியோடு அனைவரும் மகிழ்ச்சியோடு விண்ணுலகம் செல்வதற்காக ஸ்ரீ ராமபிரானை பின்தொடர்ந்து செல்வார்கள். கரடி வானர அரக்கர்களும் அயோத்தி மாநகரத்தில் உள்ள மக்கள்கள் மக்களும் மிகவும் ஸ்ரீ ராமபிரான் மீது பக்தியோடு கூட மன நிறைவோடும் அவரவர்கள் மனதை ஒருநிலைப்படுத்திக் கொண்டு ஸ்ரீ சாட்சாத் நாராயணன் ராமப்பிரபுவை பின்தொடர்ந்து செல்வார்கள் அப்படின்னுட்டு குசனும் லவனும் சொன்னாலாம். யானி பூதானி நகரேபியம் தர்தான கதானிசா ராகவம் தானிய நுயயு சொர்க்காய சமுபஸ்திதம். அதாவது அயோத்தி மாநகரத்தில் கண்களுக்கு புடப்பாம் புலப்படாமல் வசித்துக் கொண்டிருந்த புழுக்கள் பூதங்கள் அனைத்தும் வைகுண்டம் செல்லக்கூடிய பேர ஆவலோடு ஸ்ரீ ராமபிரான் பின்னாலே செல்வார்கள். புழுக்கள்லேருந்து போகிறது எல்லாம் வைகுண்டம். யானி பசியந்தி காகுஸ்தம் ஸ்தாவராணி சராணிசா சர்வாணி ராமகமனே சனூஜ முர்கிதான்யபி. அதற்கு பிறகு லவனும் குசனும் சொல்றார், சராசர பிராணிகளில் எவையெல்லாம் ஸ்ரீ ராமபிரான் செல்லக்கூடிய அந்த பாத யாத்திரையை பார்த்ததோ அவைகளும் ஸ்ரீ ராமபிரானுடைய யாத்திரையில் சேர்ந்து கொள்ளும். ஆஹா, பார்க்கிறவாள்லாம் போய் சேர்ந்துட்டு போயிட்டே இருக்கா. நோச்வஸ் நோச்வஸ்த தயோத்யாயாம் சுசூக்ஷ்மம் அபிதிருஷ்யதே திர்யக்யோனி கதாஸ்யாபி சர்வே ராமம் அனுவிருத்தாக.
அந்த சமயத்தில் ஸ்ரீ ராமபிரானுடைய யாத்திரையில் அப்போது அயோத்தி மாநகரத்தில் அன்றைக்கு பிறந்த உயிர் மூச்சு விட்டு கொண்டிருக்கும் பிறந்த சின்னஞ்சிறு உயிர் பிராணிகள் கூட ஒன்றுமே இல்லாமல் உயிர் பெற்றிருந்த எல்லா பிராணிகளும் ஸ்ரீ ராமபிரானுடன் சென்றுவிடும். விலங்கினங்களாக இருந்த பிராணிகளும் ஸ்ரீ ராமபிரான் மீது பக்தி கொண்டு அவருடன் அனைத்தும் சென்றுவிடும். ஒரு புழு பூச்சி மரம் செடி கொடி எதுவுமே கிடையாது. எல்லாமே ராமபிரானோட வைகுண்டத்துக்கு போகிறதான். இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே நவோத்தர சததம சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் நூற்றி ஒன்பதாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து ததாஸ்து.